வணக்கம். எதிராச்சியம். அஞ்சூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருமங்கை ஆழ்வார் வெண்கல சிலையொன்று பிரித்தானிய ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தால் இந்தியாவிற்கு ஒப்படைக்கப்பட உள்ளது. தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட ஏராளமான பழங்கால பொருட்கள் பல்வேறு நாடுகளில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அவ்வாறான பொருட்களை மீட்கும் நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருகின்றது. இதன்படி தமிழகத்தில் கோவிலிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட அறுபது சென்டிமீட்டர் உயரம் கொண்டு திருமங்கையாழ்வார் வெண்கல சிலையொன்று பிரித்தானிய ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக அருங்காட்சியகத்தில் இருப்பதாக தெரிய வருகின்றது. அதன் காரணமாக பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த சிலையை பெறுவதற்கு இந்திய தூதரகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் சிலையை பெறுவதற்கு மேற்கொள்ளப்பட்ட பேச்சுவார்த்தைகளின் பலனாக சிலையை இந்தியாவிடம் ஒப்படைக்க பல்கலைக்கழகம் தற்போது ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் பல்கலைக்கழக அறக்கட்டளை ஆணையத்திடம் ஒப்புதல் கோரப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இதேவேளையில் பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பின் முதல் வெளிநாட்டு பயணமாக இத்தாலிக்கு செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஒன்பதாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றிருக்கின்றார். மூன்றாவது முறை பதவியேற்ற பின் முதல் வெளிநாட்டு பயணமாக நரேந்திர மோடி இத்தாலிக்கு செல்லவுள்ளார். இத்தாலியின் அபூலியாவில் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள ஜி செவன் உச்சி மாநாட்டில் உலக தலைவர்களுடன் மோடி கலந்து கொள்ள உள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. இத்தாலி இந்த ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி ஜி செவன் மாநாட்டின் தலைவராக பொறுப்பேற்றது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி டெல்லிக்கு வருகை தந்தபோது இத்தாலி மற்றும் இந்தியாவின் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தியதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளையில் துணை அதிபர் சவோஸ் சிலிமா உள்ளிட்ட பத்து பேருடன் சென்ற ராணுவ விமானம் திடீரென மாயமாகி இருக்கின்றது. இந்த விமானத்தை தேடும் பணி நடந்து வரும் நிலையில் அது பற்றிய பரபரப்பான தகவல் ஒன்றும் வெளியாகியிருக்கின்றன. தென்கிழக்கு ஆப்பிரிக்க நாடாக மாலவி உள்ளது. இந்த நாட்டின் அதிபராக லாசரஸ் சக்வீரா என்பவர் இருக்கின்றார். துணை அதிபராக சல்லோ சிலிமா இருக்கின்றார். இந்த நிலையில்தான் நேற்று சவுலோ சிலிமா மேலும் ஒன்பது பேருடன் ராணுவ விமானத்தில் பயணம் செய்திருக்கின்றார். மாலவி நாட்டின் தலைநகரான லிலோங்வெங்கியில் இருந்து அவர்கள் முன்னூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முசிசி சர்வதேச விமான நிலையத்திற்கு சென்று கொண்டிருந்தனர். விமானம் புறப்பட்ட சிறிது நிமிடத்தில் திடீரென மாயமாகியிருக்கின்றது. அதாவது அந்த விமானம் தரையிறக்கப்பட்டு மையம் மற்றும் டேராரின் தொடர்பிலிருந்து விலகியது. இதனை அடுத்து விமானத்தை தேடும் பணிக்கு உத்தரவு விடப்பட்டுள்ளது. விமானத்தை தேடும் பணியில் விமானப்படை மற்றும் இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர். இருப்பினும் தற்போது வரை விமானம் பற்றிய விவரம் எதுவும் தெரியவரவில்லை. இதனால் விமானத்தில் பயணித்த துணை அதிபர் உள்ளிட்ட பத்து பேரின் கதி என்ன என்பது தெரியவரவில்லை. இதற்கிடையே இந்த விமானத்தின் துணை அதிபர் உள்ளிட்டவர்கள் எங்கு சென்றனர் என்பது குறித்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த விசாரணையின் போது இன்னொரு சோகமான தகவல் வெளியாகியிருக்கின்றது. அதாவது முன்னாள் அமைச்சர் ஒருவரின் இறுதி சடங்கு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சவ்லோ சிலிமா உள்ளிட்டவர்கள் ராணுவ விமானத்தில் பயணம் செய்தனர். இந்த வேளையில் மோசமான வானிலை நிலவியதாகவும் இதனால் விமானம் மாயமாகியுள்ளதாகவும் தகவல் கசிந்திருக்கின்றன. இதேவேளையில் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மீதான மக்களின் ஆதரவு பாரியளவில் வீழ்ச்சியடைந்துள்ளதாக கூட கண்டறியப்பட்டுள்ளது. அண்மையில் நானோஸ் ஆய்வு நிறுவனத்தினால் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பு ஒன்றின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை கனேடிய பிரதமர் லிபரல் கட்சியின் தலைவராக செயற்படவும் தகுதியற்றவர் என மக்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். இதன்படி ஜஸ்டின் ட்ரூடோவின் எதிர்கால அரசியல் கேள்விக்குறியாக மாறியுள்ளமை வெளிப்படையாகியிருக்கின்றது. இந்த நிலையில் லிபரல் கட்சியின் தலைமை பொறுப்பினையும் வேறு ஒருவர் ஏற்றுக்கொள்வது பொருத்தமானது எனவும் மக்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வெறும் பதினேழு வீதமானவர்கள் மட்டுமே ட்ரூடோ தொடர்ந்தும் தலைமை பதவியில் நீடிக்க வேண்டும் என கருத்து வெளியிட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளையில் இஸ்ரேல் ஹமாஸுக்கு இடையிலான மோதல் போக்கும் நீண்டு கொண்டுதான் செல்கின்றது. அதாவது கடந்த சனிக்கிழமை இஸ்ரேலிய படைகள் நுஸ்ரத் அகதிகள் முகாமுக்கு அருகில் ஹமாஸ் குழுவினருடன் மோதலில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதில் இருநூற்றி எழுபத்தி நான்கு பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் குழுவினரால் நடத்தப்படும் காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இதில் குழந்தைகளும் அப்பாவி பொதுமக்களும் அடங்குவர் என்று அமைச்சகம் மேலும் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் ராணுவம் இந்த மோதலில் நூறுக்கும் குறைவானவர்களே கொல்லப்பட்டனர் என்று கூறியிருக்கின்றது. இந்த மோதலை அடுத்து நான்கு இஸ்ரேலிய பணிய கைதிகள் மீட்கப்பட்டிருக்கின்றனர். ஹமாஸின் பிடியில் இருந்த இந்த நான்கு பணிய கைதிகளை இஸ்ரேல் மீட்டிருக்கின்றது. பணிய கைதிகளை மீட்க இஸ்ரேல் ராணுவம் சிறப்பு நடவடிக்கையை மேற்கொண்டது. அதே சமயம் இஸ்ரேல் பணிய கைதிகளை மீட்க மேற்கொண்ட நடவடிக்கையில் ஏராளமான பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மற்றொரு புறம் ஹமாஸால் சிறைபிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய குடிமக்கள் சனிக்கிழமையன்று மீட்கப்பட்டதை தொடர்ந்து பின்னர் தங்கள் குடும்பத்தினரை சந்தித்திருக்கின்றனர். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதியன்று நோவா இசை விழாவில் ஹமாஸ் தலைமையிலான தாக்குதலில் இஸ்ரேலிய குடிமக்கள் கடத்தப்பட்டனர். பணிய கைதிகளாக வைக்கப்பட்ட அவர்கள் மீட்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட நடவடிக்கை மிகவும் ஆபத்து நிறைந்ததாக இருந்தது என இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருந்தது. இந்த மீட்பு நடவடிக்கையின் போது நுசைரத் பகுதியில் இஸ்ரேல் ராணுவத்தினருக்கும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இடையில் கடும் மோதல் ஏற்பட்டது. இஸ்ரேலிய ராணுவத்தினர் வான்வெளி தாக்குதலை நடத்தியிருந்தனர். இந்த நடவடிக்கையினால் ஏராளமானோர் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காசாவின் அல் அக்ஷா மற்றும் அல் அவ்தா ஆகிய இரண்டு மருத்துவமனைகளில் எழுபது சடலங்கள் இருந்ததாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த மோதலில் அல் நுஸ்ரத் அகதிகள் முகாமை சுற்றி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இருநூற்றி எழுபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அரசாங்கத்தால் காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் நூறு பேர் பலியாகியிருக்கலாம் என இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி தெரிவித்துள்ளார். இந்த பகுதியிலிருந்து வெளியாகும் புகைப்படங்கள் தீவிரமான குண்டுவெடிப்புகள் நடந்ததற்கான தடயங்களாக காட்டுகின்றன. மருத்துவமனைகள் படுகாயம் அடைந்தவர்களால் நிரம்பியுள்ளன. இறந்த சடலங்களும் காணப்படுகின்றன. இந்த தாக்குதலில் குழந்தைகளும் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் காயமடைந்த ஒரு இஸ்ரேலிய ராணுவ வீரர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். மீட்கப்பட்ட பணிய கைதிகள் நலமாக இருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியான புகைப்படங்களில் அவர்கள் தங்கள் குடும்பங்களை சந்திக்கும் காட்சிகள் காட்டப்பட்டிருக்கின்றன. இந்த மீட்பு நடவடிக்கைக்காக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ராணுவத்தினரை பாராட்டியிருக்கின்றார். இந்த நடவடிக்கை துணிச்சலுடன் மேற்கொள்ளப்பட்டதாக நெதன்யாகு பாராட்டியுள்ளார். உயிருடன் இருந்தாலும் சரி, இறந்தாலும் சரி, கடைசி பணைய கைதிகளை மீட்கும் வரைக்கும் நாங்கள் போராடுவோம், அவர்களுக்காக எங்கள் உயிரை தியாகம் செய்வோம் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளும் படைகள் ஹமாஸின் கடுமையான துப்பாக்கிச் சூட்டை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது என்றும் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கேலன் கூறியிருக்கின்றார். இதேவேளையில் அமெரிக்காவில் உள்ள சிவில் உரிமைகள் குழுவான அரசியலமைப்பு உரிமைகளுக்கான மையமானது அந்த நாட்டு அதிபர் ஜோ பைடன் மீது வழக்கு தாக்கல் செய்துள்ளது. காசாவில் இடம்பெற்ற இஸ்ரேலியர் இனப்படுகொலைக்கு அமெரிக்க அதிபர், வெளியுறவுத்துறை செயலாளர் மற்றும் பாதுகாப்பு செயலாளர் உள்ளிட்ட அமெரிக்க அரசு உடந்தையாக இருப்பதாக குறித்த வழக்கில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் உள்ள பாலஸ்தீன மனித உரிமைகள் அமைப்புகளான அல்லாக் மற்றும் டிஃபெண்ட் ஃபார் சில்ட்ரன் இன்டர்நேஷனல் ஆகிய இந்த முறைப்பாட்டினை பதிவு செய்திருக்கின்றனர். இந்த முறைப்பாடானது அமெரிக்காவின் சென் பிரான்சிஸ்கோவில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. போரில் ஐந்து குடும்ப உறுப்பினர்களை இழந்து வழக்கின் வாதியான லைலா எல் ஹடாத் என்ற நபர் காசாவில் எஞ்சியிருக்கும் எனது குடும்ப உறுப்பினர்களுக்கு அவர்கள் சார்பாக வாதிடுவதற்கு என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன், இதை நான் உறுதியளிக்கின்றேன் என கூறியிருக்கின்றார். இதேவேளையில் இஸ்ரேலிய அரசாங்கத்தின் சக்தி வாய்ந்த அமைச்சர் ஒருவர் பதவி விலகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலிய போர் அமைச்சரவையின் முக்கியஸ்தராக கருதப்படும் பென்னி கிரான்ஸ் என்பவரே இவ்வாறு பதவி விலகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுத்தத்தின் பின்னர் காசாவின் பகுதிக்கான தெளிவான திட்டத்தை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முன்வைக்காததனால் ஏற்பட்ட நெருக்கடி காரணமாக அவர் அரசாங்கத்திலிருந்து விலகியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. மேலும் டெல் அவிவ் நகரில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர் ஆழ்ந்த வருத்தத்தின் காரணமாக இந்த முடிவுக்கு வந்ததாக தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளையில் இஸ்லாமிய அரசின் ஆதரவாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக்கின் போது ஈபிள் டவர் மீது ஆளில்லாத விமான தாக்குதலை நடத்தவுள்ளதாக தெரிவித்துள்ளனர். தீவிர இஸ்லாமிய குழுவுடன் தொடர்புடைய ஒரு இணையதளத்தில் பிரெஞ்சு தலைநகரில் குண்டு வீசப்போவதாக வெளிப்படையான மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. பின்னணியில் ஈபிள் கோபுரத்துடன் கூடிய பெரிய கூட்டத்தின் மீது பரிசு என்று பெயரிடப்பட்ட ஒரு பொதியை ட்ரோன் எடுத்துச் செல்லும் படம் உள்ளது. மேலும் அல்லாவின் விருப்பத்தின் பேரில் ஒலிம்பிக்கின் போட்டிகள் முன்னெடுக்க இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளையில் தனியொருவரினால் முன்னெடுக்கப்படும் தாக்குதலுக்கு அமைப்பு அல்லது தலைவரின் ஆதரவு அல்லது வழிகாட்டுதல் இருப்பதில்லை என்றே கூறப்படுகின்றது. நேரடியான தொடர்பில்லை என்ற போதும் சில தாக்குதல்களுக்கு I S பொறுப்பேற்றுக் கொள்வதுண்டு. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆர்லாண்டோ துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு I S அமைப்புடன் நேரடி தொடர்பில்லாத போதும் அந்த அமைப்பு பொறுப்பேற்றது. குறித்த தாக்குதலில் நாற்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர். தற்போது பாரிஸ் தாக்குதல் தொடர்பில் வெளியான காணொலியும் இதேபோன்று I S தொடர்பான காணொலிகளை பகிரும் ஒரு தளத்திலிருந்தே வெளியாகியிருக்கின்றது. மேலும் உலகில் எந்த பகுதியில் I S தொடர்பில் தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டாலும் இந்த தளத்தில் அந்த சம்பவம் தொடர்பில் தகவல் பதிவேற்றப்பட்டு வருகின்றது. இதனால் பிரான்ஸ் அதிகாரிகள் பாரிஸ் மற்றும் பதினேழு நகரங்களில் பாதுகாப்பை பலப்படுத்துவதாக தகவல் வெளியாகியிருக்கின்றன. அண்மையில் டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் போட்டியின் போது தாக்குதல் நடைபெறும் என இவ்வாறானதொரு படம் வெளியாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.